ஆனந்தம் விளையாடும் வீடு, ஆனந்தம் விளையாடும் வீடு. காலையிலேயே வெள்ளனத்துல எந்திரிச்சு வீடு வாசலெல்லாம் சுத்தமா கூட்டியாச்சு. ஒட்டடையும் அடிச்சாச்சு. வீடு பள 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 பளன்னு இருக்கு. 2 லிட்டர் பால் வாங்கி காய்ச்சி வச்சாச்சு. இன்னைக்கு பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னத்தே 6 மணிக்கே எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க? என்ன உங்களுக்கு தூக்கம் வரலையா?
இல்ல மருமகளே, வெள்ளனத்திலேயே முழிப்பு தட்டிருச்சு. அதான் இப்படி உட்கார்ந்திருக்கேன்.
சரி தே, நான் போய் கூட்டி தொளிச்சு கோலம் போட்டுட்டு வரேன் தே.
அம்மாடி, நான் எல்லாமே பண்ணிட்டேம்மா.
என்னது பண்ணிட்டீங்களா? சரி தே, அப்பனா நான் அடுப்படிக்கல போய் காஃபி போட்டு கொண்டு வரேன் தே.
அம்மாடி மருமகளே, நான் பாலை காய்ச்சி காப்பி போட்டு நானும் குடிச்சிட்டு உங்களுக்கு போட்டு வச்சிருக்கேம்மா. நீங்களும் போய் குடிங்க.
என்ன நடக்குது? மாமியாரே எல்லா வேலையும் செஞ்சிருச்சா? இப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஆளு இது இல்லையே.
என்ன மருமகளே இப்படியே நின்னுக்கிட்டு இருக்க? போய் காப்பி குடிமா.
சரி தே, சரி. என்ன நடக்குது வீட்ல? உலக அதிசயமெல்லாம் இருக்கு.
அம்மா, நீங்க காப்பி குடிச்சீங்களாமா?
குடிச்சிட்டியா? நீ குடி.
அம்மா, இன்னைக்கு காப்பி நீங்க போட்ட மாதிரியே இருக்குமா, நல்ல டேஸ்டா இருக்கு காப்பி.
சின்ராசு, நான் தாயா போட்டு வச்சேன்.
அதான பார்த்தேன் காப்பி நல்லா இருக்கேன்னு. என் பொண்டாட்டி காப்பி போட்டான்னு நெடுந்தண்ணியால போட்டு வைப்பா.
அம்மாடி மருமகளே, நீ காப்பி குடிச்சியா?
குடிச்சிட்டேன் தே. ஏங்க சமையலுக்குள்ள பொருட்கள் காய்கறி எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரணும். காசை கொடுங்கங்க, போய் வாங்கிட்டு வரேன்.
இதெல்லாம் முன்னாடியே வாங்கி வைக்க மாட்டியா? இப்பதான் வாங்குவியா?
குடுப்பா சின்ராசு, குடும்பம்னா அப்படித்தான் இருக்கு.
சரி, எவ்வளவு வேணும்?
ஒரு 3000 கொடுங்கங்க.
என்னது 3000மா? அவ்வளவா வரும்?
ஏங்க நாட்டு நடப்பே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. விலைவாசில ரொம்ப அதிகமா இருக்கு, 3000மே பத்தாது.
சின்ராசு, இப்ப உள்ள விலைவாசிலாம் அதிகமா தாயா இருக்கு. ஒரு 5000 கொடு, எல்லாம் நிறைய நிறைய வாங்கி கட்டி வைக்கட்டும்.
சரிம்மா.
என்ன நடக்குது? இவர்கிட்ட காசுன்னு கேட்டாலே மாமியாரு கிளியா கிளிக்கும். எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்னு இப்ப கூட எக்ஸ்ட்ரா 2000 கொடுத்து 5000 வாங்கிட்டு போன்னு சொல்லுது. Something wrong.
மருமகளே, நான் வேணா போய் மார்க்கெட்ல எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துடவா?
இல்லத்தே, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மாடி, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கிட்டு இருக்காம எல்லா பொருளையும் நிறைய நிறைய வாங்கி வைமா. பழங்கள்லாம் அதிகமா வாங்கிட்டு வா, வெயில் நேரம்ல.
சரி தே.
சின்ன பொண்ணு காசு.
சரிங்க. அத்தே, அரிசி நிறைய ஊற போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா மருமகளே, மாவு வாங்கி வாங்கி காசு வேஸ்ட் ஆகுதுல்ல, அதான் நிறைய அரிசி ஊற போட்டு அரைச்சு பிரிட்ஜுக்கு தூக்கி போட்டா அது பாட்டுக்கு கிடக்கும் பாரு. நம்ம நினைக்கிற நேரம் இட்லி தோசை சுட்டு சாப்பிடலாம்ல, அதான் நிறைய அரிசி ஊற போட்டு வச்சிருக்கேன். நீ கடைக்கு போயிட்டு வரதுக்கு நான் அரைச்சு வச்சிரேம்மா. சீக்கிரமா போ, அப்புறம் வெயில் அதிகமா ஆயிரும்.
சரி தே. என்ன இந்த அத்தே ஓவர் நைட்ல பாசமான அத்தையா மாறிடுச்சா? ஒன்னும் புரியலையே.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை சேருதே சொர்க்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
எப்ப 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 எப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு! வெயிலுக்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ளயும் எப்ப எப்ப எப்பா தலையே சுத்துது.
என்ன மருமகளே, எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டே. ஆனா இந்த வெயிலுதே வெளியிலயே போக முடியல சப்பா.
சரி, அத குடுமா, நான் கொண்டு போய் அடுப்படியில வைக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல தே, நானே வைக்கிறேன்.
அட குடுமா, இவ்வளவு தூரம் போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்க, நான் இங்கிட்டு வைக்கிறேம்மா. அப்படியே உனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வாரேன்.
என் மாமியாரு எவ்வளவு நல்லவங்க, நான் தான் புரிஞ்சுக்கிறாம நடந்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டு எனக்கும் காப்பி போட்டு வச்சிருக்காங்க.
முனியம்மாக்கா, முனியம்மாக்கா, வீட்டுல எதுவும் இருக்கீங்களா இல்ல வெளியில வெளியில போயிட்டீங்களா?
யாரு இது? வாங்க வாங்க, உள்ளக்கத்தே இருக்கோம். யார் அது?
எம்மா, முனியம்மாக்கா இருக்காங்களாமா?
ஆ, யாரு இது? நம்ம அத்தையே அக்கா அக்கான்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஒருவேளை அத்தையோட தம்பியா இருப்பாரோ?
அம்மா, நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னமா அமைதியாவே இருக்க? முனியம்மாக்கா இருக்காங்களா இல்லையா?
ஆ ஆ, இருக்காங்க இருக்காங்க. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
இல்ல இருக்கட்டுமா, முனியம்மாக்காவை கூப்பிடுங்க.
அட என்ன சித்தப்பா, வந்து உட்காருங்க. அத்தை உள்ளக்கதான் இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க.
என்னது சித்தப்பாவா?
ஆமா சித்தப்பா, எங்க மாமியாரு எனக்கு அத்தை வேணும்னா என் அத்தையோட தம்பி நீங்க சித்தப்பா தானே எனக்கு வேணும். உட்காருங்க சித்தப்பா.
இந்த பொம்பளை யாரு? மெண்டல் கிறுக்கியா இருக்கும் போல இருக்கு. என்னைய போய் சித்தப்பா உட்காருப்பான்னு சொல்லுது.
சித்தப்பா வந்து உட்காருங்க சித்தப்பா, இல்லைன்னா என் மாமியார் என்னை திட்டுவாங்க, ஏன் என் தம்பியை நிக்க வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. உட்காருங்க சித்தப்பா.
எம்மா, முனியம்மாக்காவை கூப்பிடுமா?
நான் கூப்பிடுறேன் சித்தப்பா, ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க சித்தப்பா. சொன்னா கேட்க மாட்டீங்களா? வாங்க வாங்க.
அட விடுமா, என் தலையிலேயே வெயிட்டா இருக்கு, நீ வேற எதுக்குமா புடிச்சு புடிச்சு இழுக்கிற? அட விடுமா. முனியம்மாக்கா, முனியம்மாக்கா, சீக்கிரம் வாங்கக்கா.
மருமகளே, என்னடி பண்ணிக்கிட்டு கிடக்க?
எத்தே இங்க பாருங்க தே, உங்க தம்பிய வந்து உட்கார சொல்ற, உட்கார மாட்டாங்க. உட்கார சொல்லுங்க தே.
முனியம்மாக்கா, யாருக்கா இது? என்னை போட்டு இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கு, என் தலையிலேயே வெயிட்டா இருக்கு, என்னை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்குக்கா, சொல்லுங்கக்கா.
அடியே சின்ன பொண்ணு, அது என் தம்பி இல்லடி, சேலைக்காரடி, விடுடி அவரை.
ஆ, சேலக்காரரா? சாரி சாரி, எங்க அத்தையை நீங்க அக்கா அக்கான்னு சொல்லவும் எங்க அத்தையோட தம்பின்னு நினைச்சிட்டேன், மன்னிச்சுக்கிறங்க.
அட போமாங்கிட்டு.
வாப்பா வா, அந்த பைய கீழே இறக்கி வை. இவ என் மருமக, வெகுளித்தனமாத்தே பேசுவா, ஆனா மனசுல ஒண்ணும் வச்சுக்கிற மாட்டா, தப்பா நினைச்சுக்கிறாதப்பா.
ஆ சரி முனியம்மாக்கா, நீங்க கேட்ட மாதிரியே புது புது மாடல் புது புது டிசைன்ல பட்டு சேலையா எடுத்துட்டு வந்திருக்கேன், உட்காந்து பாருங்க.
ஓ, அப்படியாப்பா, சரி சரி. காலையில இருந்ததே உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்பதான் வாரீங்க.
என்னக்கா செய்யறது, உங்களை மாதிரியே ரெண்டு கஸ்டமர் வீட்டுக்கு வாங்க பட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு காட்டிட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிருச்சுக்கா. உங்களுக்காக குடோன்ல போய் புது புது மாடல் புது புது டிசைன்ல பட்டு சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா, பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
எத்தே எத்தே, என் மேல உங்களுக்கு எம்புட்டு பாசம். எனக்கு பட்டு வாங்கி தரதுக்காக பட்டு சேலைக்காரரையே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களே தே, உங்களுக்கு எம்புட்டு நல்ல மனசு.
உங்களுக்காக தே நாலு பட்டு சேலை நான் எடுத்துக்கிறேன். அப்பத்தே உங்க மனசு கஷ்டப்படாம இருக்கும்.
எப்பா, நல்ல கலர் கலரான பட்டா எடுத்துட்டு வந்திருக்கியா? பழைய மாடல்லாம் கொண்டுட்டு வரலையே. இப்ப புதுசா நயன்தாரா கட்டி இருக்கிற பட்டு சேலை, சமந்தா கட்டி இருக்கிற பட்டு சேலைய தானே எடுத்துட்டு வந்திருக்க?
முனியம்மாக்கா, நீங்க எங்களோட ரெகுலர் கஸ்டமருக்கா, உங்களுக்கு போய் பழைய மாடல்லாம் கொண்டு வந்து காமிப்போமா? நீங்க அப்புறம் ரிட்டர்ன் பண்ணிருவீங்கல்ல. உங்களுக்காக புது புது கலெக்ஷனா எடுத்துட்டு வந்திருக்கேன். பாருங்க, பாத்துட்டு சொல்லுங்க. பாருங்க முனியம்மாக்கா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கப்பான கலரா தான் அள்ளிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த சேலை பிடிக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க.
பரவாயில்லையே, எல்லா கலருமே நல்லா தான் இருக்கு. எந்த சேலை எடுக்கிறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கே. மருமகளே, உனக்கு எந்த கலர்மா பட்டு பிடிச்சிருக்கு?
எத்தே, எனக்கு ரோஸ் கலர்னா ரொம்ப பிடிக்கும் தே.
அம்மா, உனக்கு பிடிச்ச கலர் கேட்கலம்மா. என் மக ராதிகாவுக்கு எந்த கலர் கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லு.
ஆ, உங்க மக ராதிகாக்காக பட்டு சேலை எடுக்கிறீங்களா? இப்பதானே புரியுது. காலையில எந்திரிச்சு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்ததும், பழங்கள் வாங்கிட்டு வா, காய்கறி நிறைய வாங்கிட்டு வான்னு சொன்னதும் இதுக்குத்தானா?
என்ன மருமகளே சிலையாட்டம் நிக்கிற? உனக்கு எந்த கலர் எடுக்கிறதுன்னு குழப்பமா இருக்கா?
ஆ, ஆமா தே. தே, ராதிகாவுக்கு எதுவும் பிறந்த நாள் வருதா?
இல்லம்மா.
கல்யாண நாள் வருதா?
அட இல்லம்மா.
அப்புறம் என்னத்த திடீர்னு சேலை எடுத்து கொடுக்குறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா. ரொம்ப நாள் கழிச்சு அவ வீட்டுக்காரருக்கு இப்பத்தே லீவு கிடைச்சிருக்கா. அதான் ஊருக்கு வாரேன்னு சொல்லியிருக்கா. என் மக ராதிகா இந்த ஊருக்கு வந்து 2-3 வருஷம் ஆகி போச்சு. இப்பத்தே வர போறா. அவளுக்காக ரெண்டு மூணு பட்டு சேலை எடுத்து கொடுக்கலாமேன்னு இவரை வர சொல்லியிருக்கேம்மா. அதான் என் மகளுக்கு எந்த சேலை கட்டினா அழகா இருக்கும்னு உன்னையே கேட்டேன். நீ என்னமோ உனக்கு பிடிச்ச கலர் சொல்ற.
என்ன முனியம்மாக்கா, உங்க மக ஊர்ல இருந்து வருதா?
ஆமாப்பா, அதனால தான் உன்னைய வர சொல்லியிருக்கேன்.
அதான பார்த்தேன், இன்னைக்கு ஓவர் ஆட்டமா இருந்துச்சு. அத பண்றது என்ன, இத பண்றது என்ன, அப்பப்பப்பப்பப்பா. நான் கூட செத்த நினைச்சேன் மாமியாரு நல்லவங்களா மாறிட்டாங்களேன்னு. இதுவாவது மாறுறதாவது.
மகளுக்கு எடுக்க போறீங்க, ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாயில பாக்குறீங்களா?
இல்லப்பா, 2000க்கு மேல இருந்துதான் பார்க்கணும். நல்ல பட்டா காட்டு. விலை கூட இருந்தாலும் பரவாயில்ல.
2000க்கு மேல பட்டு. நான் ஒரு 500 ரூபாய்க்கு நைட்டி எடுத்தா என்னமா கிழிக்கும் இந்த கிழடி. என் மகன் காசை பூரா கறியாக்குறான்னு சொல்லும். இப்ப 2000க்கு மேல பட்டா?
இந்த நீல கலர் பட்டு ரொம்ப அழகா இருக்கு. சின்ன பொண்ணு, ராதிகாவுக்கு இந்த சேலை கட்டினா அழகா இருக்கும்ல?
ஏக்கா, உங்க மக சிகப்பு தானக்கா, எந்த சேலை கட்டினாலும் நல்லா தாக்கா இருக்கும்.
ஆமா ஆமா, என் மகளுக்கு எந்த சேலை கட்டினாலும் அழகா தான் இருக்கும். அம்மாடி மருமகளே, சொல்லுமா, ராதிகாவுக்கு எந்த கலர் நல்லா இருக்கும்?
எனக்கு அந்த ரோஸு மேலதான் ஒரே கண்ணா இருக்கு. அவங்க மகளுக்கு அந்த ஊதாவையே தள்ளி விடுறோம். அத்தே, அந்த ஊதா நல்லா தான் இருக்கும்.
அப்படியாம்மா? அந்த ஊதா இருங்க, இருங்க, அந்த ரோஸ், ரோஸ் பளிச்சுன்னு இருக்கே.
ஐயோ, எனக்கு பிடிச்ச ரோஸ்ல அது.
அம்மா, ரொம்ப அழகான கலருமா, உங்க மகளுக்கு கட்டுனா சூப்பரா இருக்கும்.
மருமகளே, இந்த கலர் நல்லா இருக்குல்ல, இதையே ராதிகாக்கு எடுத்துருவோமா?
எத்தே, என்னத்தே சிங்குச்சான் சிங்குச்சான் பஞ்சு மிட்டாய் கலர் சிங்குச்சான்னு எடுத்து வச்சிருக்கீங்க? இந்த கலர்லாம் இப்ப பேசனே இல்லத்தே. வேற கலர் நல்ல கலரா பாருங்க தே.
அப்படியாம்மா, இது இப்ப பேசணும் இல்லையா?
இல்லத்தே, அந்த ஊதா காமிச்சியில முன்னாடி அந்த ஊதாவை எடுங்க தே. அந்த கலர் தான் நல்லா இருக்கும், ராதிகாக்கு எடுப்பா இருக்கும் தே.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. இதுவும் நல்லா தான் இருக்கு. சரி சேலைக்காரரே, இந்த சேலையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். என் மகன் வந்த பின்னாடி உங்களை வீட்டுக்கு வர வச்சோ இல்ல கடைக்கு வந்தோ நாங்க பார்த்து நிறைய சேலை எடுத்துக்கிறோம். அவளுக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுத்துக்கிட்டேனே.
சரி முனியம்மாக்கா.
இதோட ரேட் எவ்வளவு?
2500 ரூபாக்கா.
சரி, இந்த காசு எடுத்துட்டு வரேன்.
என்ன உங்க மகளுக்கு மட்டும் பட்டு எடுத்து கொடுக்குறியா, உங்க மருமகளுக்கு பட்டு எடுத்து கொடுக்கலையா?
இப்பதான் இந்த சேலைக்காரரு உருப்படியான கெளி ஒண்ணு கேட்டிருக்காரு.
என்னது மருமகளுக்கு சேலையா? அவளுக்கு பீரோ பூரா அடுக்கி கிடக்கு, அவளுக்கு எதுக்கு சேலை? என் மகனே ஊர்ல இருந்து வாரா, அவளுக்கு தானே எடுத்து கொடுக்கணும். இருப்பா, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
அந்த ரோஸ் கலர் சேலையை எடுங்க.
ஏமா அதான் உன் மாமியாரும் உன்கிட்ட சேலை நிறைய இருக்கு, சேலையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களேம்மா, நீ என்னம்மா ரோஸ் கலர் சேலையை கேக்குற?
வேற எதுக்கு, எனக்கு தேன். எனக்கு அந்த ரோஸ் கலர் சேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மாமியார் எத்தனை சேலை எடுத்தாலும் சரி, என் நாத்தனார் எத்தனை சேலை எடுத்தாலும் சரி, என் புருஷன் காசு கொடுக்க போறாரு. இந்த சேலைக்கும் சேர்த்து அவரே கொடுப்பாரு. எடுங்க.
எனக்கு என்னம்மா, வியாபாரம் நடந்தா சரிதே. இந்தாம்மா.
எவ்வளவு ரேட்டு?
3000 ரூபாம்மா.
சரி சரி, பரவாயில்ல. என் மாமியார் எடுத்த சேலையோட 500 ரூபா அதிகம்தான். சரி, நான் இந்த சேலையே எடுத்துக்கிறேன். எங்க வீட்டுக்கார போன் பேல இருந்து உங்களுக்கு காசு அனுப்பி விட்டுறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
மாமியாரே, என்கிட்டே வா. மகளை ஒரு மாதிரி பாக்குறதும் மருமகளை ஒரு மாதிரி பாக்குறதும் என்ன இருந்தாலும் என்கிட்ட தான் சோறு வாங்கி சாப்பிடணும். ஒழுங்கா இருந்துக்குங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்.
முனியம்மாக்கா மருமக சரியான ஆளாத்தான் இருக்கும் போல. மாமியார் 2500 ரூபாய்க்கு தான் எடுத்துச்சு, மருமக 3000க்கு பட்டு எடுத்துருச்சு. இன்னைக்கு யாரு மூஞ்சிலும் முழிச்சேன்னு தெரியல, நல்ல வியாபாரம், போட்டி போட்டுக்குள்ள புடவை வாங்குறாங்க.
நான் ஆசைப்பட்ட மாதிரியே ரோஸ் கலரே எனக்கு கிடைச்சிருக்கு.